இன்றைய வசனம் 1 யோவான் 1:7. இதில் நாம் வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று பார்க்கிறோம். தினமும் நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் சுத்திகரிக்கப்பட வேண்டும் பிரியமானவர்களே. ஒருவேளை ஏதாவது ஒரு பாவத்தை செய்தது நிமித்தம் தேவனோடு பேசுவதற்கு முடியாமல் தடையாய் சத்துரு வைத்திருக்கலாம். உங்கள் மனசாட்சி வாதித்தது நிமித்தம் பயந்திருக்கலாம். தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள ஐக்கியம் தடைப்பட்டிருக்கலாம். ஆனால் எந்த தவறு செய்திருந்தாலும் மனிதனிடத்தில் சொல்லாமல் இயேசுவிடத்தில் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு நீங்கள் ஜெபியுங்கள். இயேசு உங்கள் பாவங்களை மன்னித்து அவருடைய பிள்ளையாய் உங்களை மாற்றிக் கொள்வார். அவர் ஏற்றுக்கொள்வார் அவருடைய பிள்ளைகளாக. ஒவ்வொரு நாளும் உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் பாதுகாக்கப்பட இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை பாவத்தில் விழாதபடிக்கு காத்துக்கொள்ளும். ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசப்பா, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லின வார்த்தையின்படியாக இந்த நாளிலும் கூட அப்பா, எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே எந்த விதமான பாவத்தின் சேற்றுக்குள்ளே ஒருவேளை விழுந்து ஆண்டவரை எழும்ப முடியாதபடிக்கு அதிலிருந்து அந்த இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்து வெளியே வர முடியாதபடிக்கு சத்துரு அவர்களை ஆண்டவரே கட்டி வைத்திருப்பான். ஆனால் ஆண்டவரை எந்த ஒரு பாவத்தில் அவர்கள் விழுந்து போனார்களோ அந்த பாவத்தில் இருந்து அந்த பிள்ளைகளை நீங்க தூக்கி எடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, எந்த பாவியானாலும் நீங்க புறம்பே தள்ள மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. இவர்கள் பாவத்திலிருந்து இந்த பிள்ளைகளை விடுதலையாக்குங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பல முயற்சிகள் அவர்கள் எடுத்தாலும் கூட அவர்களால் வெளியே வர முடியவில்லையே என்று சொல்லி ஆண்டவரை தவித்துக் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்து ஆண்டவரை இனிமேல் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய ரத்தம் அவர்களை இந்த நாளிலும் கூட கழுவி சுத்திகரிக்கட்டும். எந்தெந்த பிள்ளைகள் தங்களுடைய பாவத்தை உணர்ந்து இந்த வேளையில கூட உம்முடைய சமூகத்திலே மன்னிப்பு கேட்டு ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே கெஞ்சுகிறாங்களோ அத்தனை பிள்ளைகளும் நீர் பாவத்திலிருந்து விடுதலையாக்கி நீங்க சந்தோஷப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளாக நீங்க ஏற்றுக்கொள்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ரத்தம் ஆண்டவரே அவர்களுடைய பாவங்களை முற்றிலும் கழுவி பரிசுத்தமாக்கி விட்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.